வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். எதிர்நீச்சல் சீரியல் இப்போது ரொம்பவும் விறுவிறுப்பாக ஓடிட்டுருக்கு. இந்த சீரியலில் police கதாபாத்திரத்தில் கொற்றவைன்ற பெயரில் வர அந்த police யார், அவங்களோட biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கொற்றவையாக நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் தாட்சாயினி. இவங்க வேலூர் மாவட்டத்தில் பிறந்திருக்காங்க. இவங்களோட அப்பா பேர் சாந்த சுரூபன். இவர் இராணுவத்தில் பணிபுரிஞ்சிருக்காங்க. இதே போல் இவங்களோட அம்மா பேர் ஜோதி. இவங்க தன்னோட பள்ளி கல்லூரி படிப்புலாம் வேலூரில் தான் படிச்சிருக்காங்க. கல்லூரி படிப்பை பிகாம் கார்ப்பரேட் பிஸ்னஸ் படிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் ஃபைனான்ஸ்லேயும் அட்வைசராக கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே இவங்களுக்கு மாடலிங்னா அவ்வளோ பிடிக்கும். பல காம்படிஷன்லேயும் கலந்துருக்காங்க. அதனால் மாடலிங்கில் தன்னோட ஃபோக்கஸை செலுத்தியிருக்காங்க தாட்சாயினி அவங்க. 2021ஆம் ஆண்டுக்கான மிஸ் தமிழ்நாடு காம்படிஷனில் கடந்து இவங்க டைட்டில் வின் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் மிஸ் சவுத் இந்தியா காம்படிஷனில் கலந்து டாப் 6ல் இவங்க வந்திருக்காங்க. ஹன் யார் அவள் இப்படி சில வீடியோ ஆல்பம் ஷார்ட் ஃபிலிம்ஸில் நடித்து வந்த இவங்களுக்கு சம்திங் சம்திங் என்ற விஜய் டக்கரோட ஷோவில் பார்ட்டிசிபேட் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சிது. இதுக்கப்புறம் பேட்டர் ஆப்புன்ற ஒரு ஷோவிலையும் இவங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் இவங்க முதல் முறையாக அறிமுகமான திரைப்படம் பயணிகள் கவனிக்கம்ன்ற திரைப்படம் தான். மலப்புரம் ஜிஆர்டி போன்ற விளம்பர படங்களையுமே இவங்க நடிச்சிருக்காங்க. எதிர்நீச்சல் சீரியலில் கொற்றவை கதாபாத்திரத்தில் இவங்களோட நடிப்பு உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க மேலும் பல சீரியல் சினிமாக்கள் நடிக்கவும் tamil சார்பாக எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.